தமிழுக்கு நாங்கள் தான் மூல ஆதாரம் என்பதைப் போலவும், திருவள்ளுவருக்கே தாங்கள் தான் திருக்குறளை சொல்லிக் கொடுத்தோம் என்பதைப் போல வைரமுத்துவை வைத்து ஒரு நாடகமும் கடந்த நாட்களுக்கு முன்பாக அரங்கேற்றதைப் போல, தொடர்ந்து இவர்களின் முகமும் இவர்களின் பெயரும் தேர்தலை ஒட்டி மக்களிடத்திலே பரிச்சயமாகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அரசு பணத்தில் செய்யக்கூடிய திட்டங்களுக்கும் அரசு பணத்தில் நடத்தக்கூடிய நலத்திட்ட உதவிகளுக்கும் முதலமைச்சருடைய பெயரும் முதலமைச்சருடைய தகப்பனாருடைய பெயரையும் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிற இந்த ஃபெயிலியர் மாடல் திராவிட அரசை தாங்களை கேட்பதற்கு ஆட்களே இல்லை என்கிற ஒரு மமதையோடு தெரிந்து கொண்டிருந்தவர்களை நீதிமன்றம் நாங்கள் இருக்கிறோம் என்று தலையில் கொட்டியதைப் போல ஒரு உத்தரவை இன்றைக்கு பிறப்பித்திருக்கிறது. முதலமைச்சருடைய பெயரை அரசு திட்டங்களிலோ அவருடைய படத்தை அரசு திட்டங்களிலோ பயன்படுத்தக்கூடாது என்று பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருந்த போதும் இதை அனைத்தும் தெரிந்திருந்தும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நம்மை கேட்பதற்கு யார் இருக்கிறார் என்கிற மமதையோடு தெரிந்து கொண்டிருந்தவர்களுக்கு கடிவாளம் போடுகிற விதமாக இன்றைக்கு ஒரு தீர்ப்பை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதற்கு சப்பை கட்டும் விதமாக லெட்டர் பேடு பாரதி திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்தில் இருந்து எதிர்க்கட்சித் தலைவரையும் இந்த வழக்கை தொடுத்த மேனாள் அமைச்சர் அண்ணன் சி.வி. சண்முகத்தையும் வாய்க்கு வந்ததையெல்லாம் வசைபாடி இருக்கிறார். இதிலிருந்து தெள்ளத் தெளிவாக தெரிகிறது, ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றம் இதற்கு கடிவாளம் போடுகிற போதெல்லாம் வயிற்றெரிச்சலால் மிகப்பெரிய அளவிலே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடரும். மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த எழுச்சியும் நீதிமன்றம் வைத்திருக்கிற இந்த கொட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய செயலாக இருக்கிறது. நிச்சயமாக வருகிற 2026ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி கோட்டையில் பறக்கும் என்பது இது ஒரு உதாரணம்.